Pandian stores serial இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியன் வழக்கம் போல் சரவணுக்கு எல்லா வேலையும் வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில் பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, இந்த வீட்டில் என்ன என்னுடைய புருஷன் மட்டும்தான் இருக்காங்களா? இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்கள் எந்த வேலையுமே வைக்க மாட்டீங்களா? பாவம் இவர் மட்டும் தனியாக எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, சரிம்மா தங்கமயில், நான் இனிமேல் சரவணுக்கு எந்த வேலையும் வைக்க மாட்டேமா, நான் அவனை வேலை செய்ய சொன்னது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரவணன் பாண்டியன் கிட்டேயும் கோமதி கிட்டேயும் வந்து, அம்மா என்னுடைய மாமியாருக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதம்மா, என்கிட்ட பணம் கொடுத்து உதவி பண்ற மாதிரி இப்போதைக்கு பணம் இல்லைம்மா, அதான் தங்கமயில நகை இருக்கு இல்லையா, அதை அவங்க அடகு வச்சுக்கிறதுக்காக எடுத்துட்டு வர சொன்னாங்க, நான் அந்த நகையை எடுத்துட்டு போட்டுமாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, எங்க பாருப்பா சரவணா, அது வந்து உங்களுடைய நகை, நீங்க ஏதாச்சும் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.